அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்னைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது பொருட்பாலில் நாம் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் கேள்வி பார்க்க போகிறோம். எதற்காக இந்த அதிகாரத்தை இந்த இடத்தில் வைத்தார் திருவள்ளுவர் என்று ஒரு கேள்வி எழுகிறது. கற்றலின் அவசியத்தை முந்தைய அதிகாரத்தில் பார்த்தாயிற்று. கேள்வி அறிவின் கூறாக இருப்பதினால் இந்த அதிகாரத்தை இந்த இடத்தில் வைத்தார் திருவள்ளுவர் அவர்கள். ஐம்புலன்கள் மெய், வாய், கண், மூக்கு, செவி. கல்வியை உள்வாங்கும் கருவி கண் மற்றும் செவிதான். மற்றவை மூலமும் நாம் பெறுகிறோம். ஆனால் நேரடியாக உள்வாங்கும் கருவி என்றால் கண் மற்றும் செவிதான். அதாவது காதின் மூலம் நாம் வாங்கும் செய்தி என்பது கேள்வி அறிவு என்று குறிப்பிடுகிறார். நமக்கு ஒரு சந்தேகம் எழும். கற்றலை பற்றி சொல்லியாயிற்று, கல்வியும் கேள்வியும் ஒன்றுதானே, எதற்காக இரண்டு அதிகாரமாக வைத்திருக்கிறார் என்று நமக்கு தோன்றும். அதாவது கல்வி என்பது நம் அறிவின் மூலம் பார்ப்பது, கேள்வி என்பது அறிஞர்களுடைய அறிவின் மூலம் நோக்குவது என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி பதினொன்று. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செவிச்செல்வமே சிறந்த செல்வமாகும், பிற செல்வங்களை விட முதன்மையானது என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். முந்தைய குறளில் பொருள் செல்வத்தை விட செவிச்செல்வம் தான் முதன்மையானது என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த குறளில் செவி உணவு என்று ஒன்று இருக்கிறதா என்ற கேள்விக்கு இருக்கிறது என்று பதிலளிக்கிறார். அதை வயிற்று உணவுடன் ஒப்பிட்டு குறிப்பிடுகிறார். செவி உணவு என்பது கேள்விகளால் கருத்தை நிரப்புவதாம். வயிற்று உணவை விட செவி உணவு மிக மிக முக்கியம் என்று குறிப்பிடுகிறார். வயிற்று உணவு என்பது அப்பொழுது மட்டுமே பயன் செய்யும், பிறகு வெறுமையாகத்தான் இருக்கும். ஆனால் செவி உணவு என்பது எவ்வளவு போட்டாலும் நிரம்பவே நிரம்பாது, ஆனால் பிற்பயத்தல் செய்யும் என்று குறிப்பிடுகிறார். நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி பனிரெண்டு. செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். செவிக்கு உணவாகிய கேள்வி இல்லாத பொழுது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அதாவது செவியால் கேட்கின்றவர்களுடைய சிறப்பை பற்றி கூறப்போகிறார். செவி உணவை உண்கின்றவர்கள் யாருக்கு ஒப்பானவர்கள் என்றால் அவி உணவாகிய தேவர்களுக்கு ஒப்பானவர்கள் என்று குறிப்பிடுகிறார். அதாவது தேவர்களுக்கு நாம் பல யாகங்கள் செய்து அவர்களை மகிழ்விக்கின்றோம், கைமாறாக நம்மை அவர்கள் மகிழ்விப்பார்கள். அதாவது நாமும் தேவர்களாக மாறலாமாம். எப்படி என்றால் கேள்வி இன்பத்தை பெருக்கிக் கொள்ளும் பொழுது என்று பதிலளிக்கிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி பதிமூன்று. செவி உணவிற் கேள்வி உடையார் அவி உணவின் ஆன்றாரோடொப்பர் நிலத்து.
கற்றவரின் கேள்வி அறிவுடையவர் நிலத்தில் வாழ்கின்றாரே ஆயினும் அவி உணவை கொள்ளும் தேவர்களுக்கு ஒப்பானவர் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். கல்லாமையை பற்றி நாம் முந்தைய அதிகாரத்தில் பார்த்தாயிற்று. கற்க வசதி இல்லாமல் போய்விட்டதா கேள் என்று குறிப்பிடுகிறார். படிக்க முடியாததை கேட்டல் செய்யுமாம். ஏன் கேட்க வேண்டும் என்ற கேள்விக்கு வாழ்க்கையில் தளர்ச்சி உறும் பொழுது ஊன்றுகோலாக கேள்வி உதவி செய்யும் என்று குறிப்பிடுகிறார். ஒருவன் கேட்கிறான், நான் பல நாடகங்களை கேட்கிறேன், பல பாடல்களை கேட்கிறேன், இவையெல்லாம் துணை செய்யுமா என்று கேள்வியை எழுப்புகிறான். அதற்கு திருவள்ளுவர் அவர்கள் மிக அழகாக பதிலளிக்கிறார். அறம், பொருள், இன்பம் தரக்கூடிய நூல்கள் தான் உனக்கு உதவி செய்யும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி பதினான்கு. கற்றில நாயினும் கேட்க அஃதொருவருக்கு ஒற்கத்தின் ஊற்றாந்துணை. கல்லாதவரே ஆயினும் கற்றவரின் சிறந்த செய்திகளை நாம் கேட்க வேண்டும். அது வாழ்க்கையில் தளர்ச்சி உறும்பொழுது ஊன்றுகோலாக துணை செய்யும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். திருக்குறளை நாம் தமிழ் பாடமாக படிக்காமல் வாழ்க்கை பாடமாக படித்தால் நம்முடைய வாழ்க்கை வளமானதாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதாவது இந்த குறளில் கற்றவர் என்றாலும் கல்லாதவர் என்றாலும் எல்லோரும் கேள்வியை பயன்படுத்த வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். கேள்வி ஞானத்திலிருந்து யாரும் தப்பவே முடியாதாம். செவியால் வருகின்ற அறிவு என்பது பேரறிவாம். நல்லோர்கள் சொல்லக்கூடிய நல்லவற்றை நாம் கேட்க வேண்டும். அது எவ்வாறு உதவி செய்யும் என்றால், சேற்றிலிருந்து மீள முடியாத பொழுது ஊன்றுகோல் போல ஒழுக்கமுடையாரின் வாய் சொல் துணை செய்யும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி பதினைந்து. இழுக்கல் உடையூழி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். கல்லாதவர்கள் ஒழுக்கமுடையவரின் வாய் சொற்களை கேட்டல் என்பது வழுக்கல் நிலத்தில் சேற்றிலிருந்து மீளுவதற்கான ஊன்றுகோல் போல் வாழ்க்கையில் துணை செய்யும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.